ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளிவேலன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வள்ளி வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அப்படின்னு பார்த்து வேலன் வராங்க. என்ன மேடம் யோசிச்சுட்ருக்கீங்க, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னதும், இங்கே பாரு என்ன நீ ரொம்ப ஓவராக பேசிகிட்ருக்க, இங்கே பாரு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீ ரொம்ப ஓவராக தான் பண்ணிகிட்ருக்க, இரு இதெல்லாம் என் அப்பா கிட்டே சொல்கிறேன் அப்படின்னதும், என்ன மேடம் பேசிகிட்ருக்கீங்க, போங்க, நீங்கள் என்னை பற்றி என்ன வேணுனாலும் சொல்லுங்கள், என்ன சொல்ல போகிறீங்க, வேலன் வந்து லவ் பண்ணுறான் இப்படி பொம்பளைக்கிறான்னு சொல்ல போகிறீங்க, நீ சொல்ல போகிறீங்களா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி மேடம், கண்டிப்பாக ஐயா இதை நம்பவே மாட்டார் அப்படின்னு சொன்னதும் உடனே வள்ளி வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு, ஓஹோ அப்படியா, இப்போ பார்க்குறியா, நான் போய் சொல்கிறேன் அப்படின்னதும் போங்க அப்படிங்கிறாங்க. உடனே வள்ளி வந்து நேராக நம்ம அவங்க அப்பா கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பா இங்கே பாருங்க, வேலு வந்து என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கான் அப்படின்னதும், இங்கே பாருமா உனக்கு தான் வேலுவை பற்றி நல்லா தெரியும்ல, அவன் சின்ன வயசுல இருந்தே உன் கூட தானே விளையாடுவான், உன் கூட வம்பிழுத்துட்டு இருப்பான், அதே மாதிரி தான் இப்போவும் பண்றான், இதெல்லாம் போய் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கே, போமா எனக்கு ரொம்ப வேலையா இருக்கேன், வேலை இருக்கு அப்படின்னதும் உடனே வள்ளி வந்து ரொம்ப சேடாக ரூமுக்கு வராங்க. என்ன மேடம் என் மேல இருக்கிற காதல் என்னை பற்றி உங்க அப்பா கிட்ட தப்பா சொல்றதுக்கு இடம் கொடுக்கலையா அப்படின்னதும், இங்கே பாரு நீ ரொம்ப ஓவரை தான் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னதும், இங்கே பாருங்க மேடம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, இந்த வேலைன்னு சொன்னால் எல்லாமே நல்லதாக நடக்கும், கண்டிப்பாக நான் தான் உங்கள் கழுத்தில் தாலி கட்டுவேன், நீங்கள் இதெல்லாம் யோசிச்சு டென்ஷன் ஆக வேணாம் மேடம், இது எல்லாமே நான் உங்கள் மேலே வச்சிருக்கிற காதல் தான், அதுதான் இப்படிலாம் என்ன பண்ண வைக்குது, அதனால கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேருக்கு தான் க கல்யாணம் நடக்கும், இதெல்லாம் நீங்கள் யோசிக்காம ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலு அங்கேருந்து போனதும் வள்ளி வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா வள்ளி வந்து காலேஜ் போகிறதுக்காக கிளம்புறாங்க. உடனே நம்ம வள்ளியோட அத்தை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்கே பாரு வள்ளி, இப்போ உனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி நிலைமையில நீ காலேஜ் அது இதுன்னு போகிறது கொஞ்சம் கூட சரியில்லை, நீ போக வேணாம் அப்படின்னதும் இந்த பக்கம் வள்ளியோட அப்பா கிட்ட வள்ளி வந்து, அப்பா என்னப்பா இது, அத்தை இப்படி பேசிட்டு இருக்காங்க, நான் புக் நோட்ஸ் எல்லாம் கொடுக்கணும்ப்பா, கண்டிப்பா போயே ஆகணும், இதுக்கும் கல்யாணத்துக்கும் என்னப்பா சம்மந்தம், ப்ளீஸ்ப்பா அத்தைக்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு போது, இங்க பாரு அதான் அவ காலேஜுக்கு போகணும்னு சொல்றாள், போயிட்டு வரட்டுமே, படிப்பு தானே அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம வள்ளியோட அத்தை வந்து எல்லாம் சரிதான், இங்க பாரு தம்பி, இப்போ அவ வேலனோட போக தேவையில்லை, என் ப பையனுடைய போகட்டும், இப்ப அவனோட போனாச்சோ ரெண்டு பேரும் பேசுறதுக்கு வசதியா இருக்கும் இல்லையா, அதனால ரெண்டு பேருமே காலேஜுக்கு போகட்டும், அப்போதான் பேசி பழகி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம வள்ளியோடப்பா இங்க பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒன்னா கூடி பேசி புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது, கல்யாணத்துக்கு அப்புறமாவும் பேசி புரிஞ்சுக்கலாம், அதனால வேலுவே கூட்டிட்டு போகட்டும் அப்படின்னதும் வேலும் வள்ளியும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
அப்போ நம்ம வள்ளியோட அத்தை வந்து யோசிக்கிறாங்க, ஆஹா இதான் நமக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், இதை வச்சு எப்படியாச்சும் நம்ம சொத்தை பிரிக்க சொல்லிடலாம் அப்படின்னுட்டு அவங்க அண்ணன் கிட்ட வந்து இங்க பா அண்ணா அவங்க தம்பிக்கிட்ட வந்து இங்க பாரு தம்பி, நம்ம சொத்தை வந்து எப்பப்பா பிரிச்சு கொடுக்க போற அப்படின்னதோ, அக்கா எதுக்குக்கா இப்ப அவசரம், ஆறுதலா பிரிச்சுக்கலாமே அப்படின்னு வள்ளியோட அப்பா சொல்றாங்க. இல்ல தம்பி யோசிச்சு பாரு, பின்னாடி நமக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நம்ம பசங்களுக்கு யார் இருக்கா, இப்போ நமக்கு தானே பிரச்சனை, இப்போ கல்யாணம் நடந்தாலும் பின்னாடி நீ ரொம்ப விஷயம் ஆயிடுவ, அதனால சிக்கல் ஆயிடுப்பா அப்படின்றது. சரிக்கா இன்னைக்கு நான் லாயரை வரவழைக்கிறேன் அப்படின்னுட்டு வள்ளியோட அப்பா வந்து லாயரை வரவழைக்கிறாங்க. இதனால நம்ம வள்ளியோட அத்தை வந்து செம டென்ஷன் சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து லாயர் டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. உடனே கையெழுத்து போடலான்னு எடுக்கிறாங்க நம்ம வள்ளியோட அப்பா. அப்பன்னு பார்த்து நம்ம வள்ளி வேலு ரெண்டு பேரும் செம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. ஏன்னா வள்ளி ஒரு புக்கை வந்து மறைஞ்சு மறந்து வச்சுட்டு போயிட்டாங்கன்னு இவங்க ரெண்டு பேரும் வந்ததை பார்த்து நம்ம வள்ளியோட அத்தை செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது ரெண்டும் போனதுங்க வந்துட்டே அப்படின்னு, என்னப்பா இது, ஆமா எதுக்காக இவ்வளோ டாக்குமெண்ட்லாம் இருக்கு அப்படின்னு வள்ளி கேட்டதும், இல்லம்மா இதை இந்த சொத்தை வந்து உன்னை கட்டிக்க போறவனுக்கு பிரிச்சு கொடுக்கறதுக்கு தான் அப்படின்னதும், அப்பா இப்ப எதுக்கு அவசரம், அதான் எனக்கு இன்னும் கல்யாணமே நடக்க இல்லைல்ல, கல்யாணம் நடந்து முடியட்டுப்பா, அதுக்கப்புறமா பாத்துக்கலாம், எனக்கு இந்த சொத்து எதுவும் வேணாம் அப்படிங்கிறாங்க. இல்லம்மா பின்னாடி பசங்க உங்களுக்கு தான் உதவும், அதை முன்கூட்டியே நாங்க செஞ்சு வைக்கிறது எங்களுக்கு நல்லதானே அப்படின்னதும், இல்லப்பா அதெல்லாம் வேணாம், எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை அப்படின்னதும், இங்க பார்வலி ஏன்னா அப்பா பேச்ச மீற தேவையில்லாம பேசிட்டு இருக்காம கையெழுத்து போடு அப்படின்னும் போதும் எல்லாரும் கையெழுத்து போடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம வள்ளி வந்து இங்க பாருங்க, இப்போ ஜானகி அம்மாவுக்கு வந்து அவங்க அண்ணன் பையன் இருக்காங்க, அவங்க கையெழுத்து போடாட்டி இது செல்லுபடி ஆகுமா அப்படின்னதும் உடனே லோயர் வந்து இங்க பாருங்கம்மா, நீங்க ஆயிரம் பேர் கையெழுத்து போட்டாலும் அந்த தம்பிக்கிட்ட இந்த சொத்துல முழு உரிமை இருக்கு, அவர் வராம இந்த சொத்து வந்து செல்லுபடி ஆகாது, அதனால அவரை எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டு வந்து நீங்க இந்த சொத்தை வந்து பிரிச்சு கையெழுத்து போடுங்க, இல்லைன்னு சொன்னா உங்களால யாராலையும் அனுபவிக்க முடியாது அப்படின்னதும் வேலு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஜானகி வந்து சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க, இந்த சொத்துக்கே முழு வாரிசு நீ தாண்டா அப்படிங்கிறத. இந்த பக்கம் லோயர் அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் வள்ளியோட அத்தை செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வள்ளியை வந்து கட்டிக்க போற அவன் வந்து எதுக்குமா இப்படி அவசரப்படுறா அப்படின்னும் போது, டேய் இங்க பாரு, எப்படியாச்சும் சொத்தை பிரிச்சே ஆகணும், அதனால அந்த ஜானகியோட அண்ணன் பையன் யாரு என்ன இதுன்னு கண்டுபிடிக்கிற வழியை பாரு அப்படின்னதும் அவங்களும் சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து வள்ளியை கட்டிக்க போற அவன் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நேரா வீட்டுக்கு வந்து நான் கட்டிக்க போற பொண்ணு இவ தான் அப்படின்னு வள்ளியை வந்து எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இதோட இந்த